ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்கு அடி பக்கத்தில் முருங்கை கன்று வச்சாங்க. அது வந்து பாருங்கள், இவ்வளோ உயரம் வளர்ந்துருச்சு. கொஞ்சம் வந்து கீரை பறிச்சுக்கலாம், பூத்துருக்கு. அது கொஞ்சம் ரோடு சைடாக இருக்கிறதுனால இந்த பக்கம் இழுத்து கட்ட போகிறேன். கட்டிட்டு காமிக்கிறேன். பக்கத்தில் லைன் போகுதுங்க, அதான் லைனில் போய் இடிக்கக்கூடாதுன்னு அதை கொஞ்சம் இழுத்து இப்படி கட்டியிருக்கேன். இதுவும் நம்ம இடம்தான், இந்த ஸ்பேஸும். இதில் வந்தால் பரவாயில்ல, நம்ம இங்கேருந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு, இது கேலரியிலேருந்து பிரிச்சுக்கலாம் அப்படின்னு இங்கே இழுத்து கட்டியிருக்கேன். கொஞ்சம் கீரையும் பிரிச்சிருக்கேன், வாங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ கீரை கிடச்சிச்சு. கீரை இவ்வளோ அது பிரிச்சிருக்கேன். மாடியில் ஒரு மரம் இருந்தது, அதில் இருந்த கிளைகளையும் வெட்டி விட்டு அதுலேயும் இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. போதும், உருவிட்டு காமிக்கிறேன் எவ்வளோ வருதுன்னு. இது மாடி தோட்டத்தில் உள்ள செடியிலேருந்து பிரித்த கீரை. இதோட இலையெல்லாம் சின்ன சின்னதாக பொடிசாக இருக்கும். இது வேறு வெரைட்டி, இங்கே இங்கே உள்ள வெரைட்டி இது. இது கீரைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், தெரியல, பார்ப்போம். ஆனால் இது சைட்லேருந்து பறித்த கீரை வந்து கீரையும் பெரிய கீரை, இது கீரைக்கும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்க, இலையும் பெரிய பெரிய இலைகளாக, நல்லா பெரிய இலைகளாக இருக்குது. காயும் நீட்டாக காய் எடுது. கீரையும் நல்லாயிருக்கு சமைச்சா. இங்கே பாருங்கப்பா, இது வந்து டெரஸ் கார்டனில் உள்ள கீரை, பொடிசாக இருக்குது பாருங்கள். உருவிட்டு வந்தாச்சு ரெண்டு கீரையும் தனித்தனியாக. இது வந்து நம்ம சைடில் உள்ள பெரிய முருங்கைக்காவோட கீரை. ஃபஸ்ட்டு இந்த மாடியில் உள்ள மாடி தோட்டத்தில் உள்ள கீரையை நம்ம இன்றைக்கி பண்ணிக்குவோம்.